இப்போ பார்த்தோன்னா விஜய் வந்து என்ன செய்றாங்கன்னா ஆஃபீஸ் போகிறாங்க. அப்போ பார்த்தோன்னா நம்ம காவேரி நினப்பாவே இருக்காங்க. அங்கே இருக்கவங்க பூராமே இந்த ஃபைலு அந்த ஃபைலு காவேரி வந்தால் தான் சரியாகுன்ற மாதிரிலாம் எல்லோரும் சொல்கிறாங்க. உடனே காவேரிக்கு அங்கேருந்து கால் பண்ணுறாங்க. காவேரி வந்து நான் வர முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நீங்கள் கண்டிப்பாக வந்தால் தான், இல்லாட்டி இங்கே கம்பெனியில் முக்கியமான ஃபைல் வேணும், நீங்கள் கண்டிப்பாக வந்தே ஆகணுன்றாங்க. இல்லை நான் வர முடியாதுன்றாங்க. திருப்பி திருப்பி கால் பண்ணிகிட்டே இருக்காங்க, நச்சரிச்சுட்டே இருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தோம்னா இங்கே நான் கிளம்புறேன்றாங்க. அவங்க அம்மா அதெல்லாம் முடியாது, இடத்துக்கு போகிற அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டுறாங்க. உடனே நம்ம குமரன் சொல்கிறாங்க, இல்லைத்த நானும் கூட போயிட்டு வரேன், நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே குமரன் கூட போகிறாங்க. போனோடனே நம்ம வழக்கம் போல் நம்ம காவேரி வேண்டாம் வெறுப்பு மாதிரி பார்க்குறாங்க விஜயை. ஆனால் மனசுக்குள்ளே பாசம் இருக்குது, அதை வெளியில் காமிக்கவே இல்லை. எதுக்கு வந்தீங்க, என்னுடைய நான் வந்து வேலை வேண்டாம் எழுதி கொடுத்துட்டு போகிறேன், இனிமேல் எனக்கு நீங்கள் கால் பண்ணக்கூடாது, உங்களுக்கு எனக்கு எந்த ஒட்டும் இல்லை உறவும் இல்லை, பயங்கரமாக பேசுகிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு காவேரி தயவுசெய்து நீ புரிஞ்சுக்கோ, உனக்கு எனக்கு தான் அக்ரிமெண்ட் முடிஞ்சிருச்சு, இந்த வேலையில் நீ இருக்கலாம், நீ யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நீ யாரோ சொல்லி கேட்குற அப்படின்னு சொல்கிறாங்க. குமரன் சொல்கிறாங்க, யார் சொல்லி கேட்கல, அவள் மனசார தான் சொல்கிறா, என்ன சொன்னாலும் ஏற்று ஏற்று பேசியிருக்காங்க, ஏதாச்சும் எங்களுக்கு வேலை இல்லை இல்லாமல் வந்தோம், எங்களுக்கு வேலை வேணான்னா விட்டுருங்க, எழுதி கொடுத்துட்டு வரையா என்ன காவேரியா அப்படின்னு சொல்லிட்டு குமரன் திட்டுறாங்க. அதுக்கடுத்து அப்படியே காவேரி ஸ்டக் ஆகி நிற்கிறாங்க. என்ன நடக்குது வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thank you.